rahu ketu peyarchi. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்போ ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில் இந்த சூரிய பகவான். அப்போ கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களாக இருக்கும். ஆனால் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமாக இருக்கார் அங்கே. கேது பகவான் மட்டுமே மாதம் ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம், இது சுக்கிரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 20 வருடம். என்னோட கணக்குப்படி 10 வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 10 வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வந்தால் பிறகு 6 வருடங்கள் சூரிய தசை, 10 + 6 16, 16 வயசுக்கு பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை, 16 + 10 26, 26 வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரும். சந்திர தசை நடக்கக்கூடிய நபர்கள் 16 வயசுக்கு மேலே 21 வயசு வரைக்கும் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ராகு கேது பயிற்சியானது 3ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு, 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய கேது, பாக்கியஸ்தானத்தில் கேது. பாக்கியஸ்தானம் அப்படின்னாக்கா வீடு கொடுத்த கிரகம் சூரிய பகவான், அவர் நல்லாவே இருப்பார். மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார். அதனால் கேது பகவான் வந்து அந்த அளவுக்கு கெடுபலன்கள் கொடுக்குமா அப்படின்னா கிடையாது. ஆனால் 3ஆம் இடத்துல சனியோட வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான், அவருக்கு 2ஆம் இடத்துல, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக. இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிறப்பு, மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சிறப்பு, உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதுனால சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட வீடு கொடுத்த கிரகத்தை பார்க்கணும். பலமாக இருக்கார், அதாவது அவர் வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். இந்த ராகு பகவான் பலமாக இருக்கு, கெடுபலங்களை கொடுக்குமானா ஓரளவுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால கெடுபலன்கள் இல்லை. அப்போது அப்படியே மைனஸ் ஆயிடுச்சு, அது வந்து ப்ளஸ் ஆகிடும், நமக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ராகு கேது பயிற்சிங்கிறது உங்களுக்கு சிறப்பு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும்.
இப்போ படிக்கிற காலகட்டத்தில் படிப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்களை பார்க்கலாம். மனசளவில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும். நிறைய பேர் வந்து படிப்பை விட்டு வெளியே போயிட்டு வேலை பார்ப்பாங்க, படிப்பே வேண்டாம் அப்படின்ட்டு. இப்போது படிப்பை தொடர்றதுக்கான வாய்ப்பு, ஒரு கரஸ்பாண்ட்லேயாவது படிப்பை தொடருவாங்க, காலேஜ் மாற்றி எடுத்துருவாங்க, டிகிரி மாற்றி எடுத்துருவாங்க. இது எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு திரும்ப நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மனசு தெளிவாக இருக்கக்கூடிய காலம். இது வரைக்கும் ஒரு சில குழப்பத்தில் தான் இருந்திருப்பீங்க படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறவங்க. இந்த சந்திரதசையில், சந்திரதசை அப்படின்னாவே மனக்குழப்பங்களை அதிகமாக கொடுக்கும். மனசு ஒரு நிலைப்படாது, ஏதாவது ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்கு இல்லையா இந்த தசையில். இது இப்போ சிறப்பாக இருக்கும். எந்த தசை நடந்தாலும் சரி, படிக்கிற காலகட்டத்தில் ஒரு சில குழப்பங்களை கொடுத்துட்டே இருக்கும். பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக படிப்பு தேவைக்காக பார்ட் டைமில் ஒரு சில பேர் பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி. 20 வயசுக்கு மேலே 26 வயசு வரைக்கும் சந்திர தசை என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நிறைய பேர் முயற்சி பண்ணி தடையாக இருந்தது அப்படின்னாக்கா, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு கிடைக்கல அப்படின்னா இப்போ கிடைக்கும். உபஜயஸ்தானம் 3ஆம் இடத்துல ராகு, முயற்சி ஸ்தானத்தில் ராகு. நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க ரொம்ப நாளாக, ஒரு பாவகிரகம் இருந்தால் தான் சிறப்பு. ஏற்கனவே சனி கிரகம் அங்கே இருந்தது, ஆட்சி பெற்றிருந்தது. அதனால் பெருசாக கெடு பலன்கள் இல்லை, நல்ல பலன்கள் இல்லை, ஏதோ ஒன்று போச்சுன்னு சொல்லிக்கலாம். இப்போது அதே ராகு பகவான் அமர்றது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ராகு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். முயற்சி ஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னாக்கா எந்த கிரகம் இருந்தாலும் அந்த அளவுக்கு பிரம்மாண்டத்தை கொடுக்காது. ராகு பகவான் இருந்துச்சுன்னா பிரம்மாண்டத்தை கொடுக்கும், அப்படியே பூஸ்ட் பண்ணி விட்டுரும் அந்த இடத்த. ஏன்னா சொந்த நட்சத்திரம் வேற இருக்குது, குருவுடைய பார்வை வேற இருக்குது. இது எல்லாமே சிறப்பு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி. வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக எல்லாமே. 26 வயசுக்கு மேலே 33 வயசு வரைக்கும் செவ்வாதசை. செவ்வாதசை இந்த ராசிக்கு விரையாதிபதி 5 குடையவன். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது நன்மை செய்யுமானா அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய தசை. இப்போ ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. இப்போ ராகு கேது பயிற்சியானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல பலன்களே கொடுக்கும். இப்போ வேலை சார்ந்து முயற்சி பண்ணீங்கன்னாக்கா, ரொம்ப நாளாக வேலையில் வந்து எனக்கு மாற்றமே இல்லை சார், இப்போ வேலையில் மாற்றம் வருமா, இல்லை நான் மாற்றிக்கிட்டு போகலாமா அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இப்போ மாற்றிட்டு போகலாம். வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உண்டு. இடமாற்றங்கள் உண்டு. வேலையில் இருக்கிறீங்க, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். ரொம்ப நாளாக சம்பள உயர்வு கேட்குறீங்க, அந்த சம்பள உயர்வு கிடைக்கும். இது மாதிரியான அமைப்புகளை இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் உண்டு. 4ஆம் இடத்துல சனி அப்படிங்கிறது ஒரு இடம் வாங்கி போட சூழ்நிலை, இடத்து மூலிமா நல்ல ஒரு லாபம், அந்த இடத்த விற்றுட்டு இன்னொரு இடம் வாங்குறது, இது மாதிரி ஒரு சின்ன ஒரு தொகை வந்து கைக்கு வந்து சேரும். பண வரவுகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. எடுக்கக்கூடிய முடிவுகளும் தெளிவாக இருக்கும். இது வரைக்கும் ரொம்ப சோம்பேறியாக கூட இருந்திருக்கலாம் ஒரு சில பேர் வேலையில், இப்போ சுறுசுறுப்பு கொடுக்கும். இது வரைக்கும் கெட்ட பேர் எடுத்திருப்பீங்க, ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்திருக்கும் உங்களுக்கு மனசில். யாரோ ஏதோ சொல்கிறாங்க, நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்கள் மேலே ஒரு நல்ல ஒரு எண்ணம் வரும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இது வரைக்கும் நிறைய பேருக்கு திருமணம் ஆயிருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து திருமண தடைகளை கொடுத்துருக்கு. இப்போ திருமண தடைகள் இருக்காது. ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வந்துடும். செகண்ட் மேரேஜ் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. குழந்தை பாக்கியத்துக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. குழந்தை சூப்பராக இருக்கும். குழந்தைகள் இருந்துச்சுனாக்கா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வளர்ச்சி, அவங்களுக்கு உண்டான செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். 33 வயசுலேருந்து 51 வரைக்கும் ராகு தசை. ராகு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர். உங்கள் லக்கணத்துக்கு வேற லக்கணம் வந்து அந்த லக்கணத்துக்கு யோகராக இருந்தால், அந்த யோகம் செய்யக்கூடிய கிரகம் ராகு பகவானுக்கு மறையாமல் இருந்தால் 18 வருடங்களும் நல்ல பலன்களை கொடுத்துரும். உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போதைக்கு உங்கள் வயசுக்கு ராகு தசைங்கிறது முன்ன பின்ன வரலாம். என்னோட கணக்குப்படி நான் 33லேருந்து 51 வரைக்கும் எடுத்திருக்கிறேன். ஆனால் இப்போ அந்த ராகு தசை அவயோகத்தில் இருந்து நிறைய கஷ்டத்தை கொடுக்குது சார். ராகு தசை எதுவுமே இல்லை, நிறைய வந்து தனுசு ராசிக்கு நல்ல யோகம் பெறக்கூடிய டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. குரு பயிற்சி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அது இல்லாத சனி பயிற்சியே உங்களுக்கு ஏழரை சனிக்கு பிறகு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எனக்கு மாற்றம் வரலைன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு அவயோகத்தில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அந்த 18 வருடங்களும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. அதனால வாழ முடியாதான்னு கேட்காதீங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி குரு பயிற்சி இது மாதிரி இப்போ அம்சமாக நல்லா உட்காருது. இப்போ குரு நல்லபடியாக 7ஆம் இடத்துல இருந்து குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கு. பாவ கிரகங்கள் 3ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் கூட அது நல்ல ஒரு பலன்களை தான் கொடுக்கும், கெடு பலன்களை கொடுக்காது. இது மாதிரி கோச்சாரத்தில் அமரக்கூடிய கிரகங்கள், பாக்கியஸ்தானத்தில் கேது, இந்த அளவுக்கு ஒரு கிரக அமைப்புகள் வருது அப்படின்னாக்கா தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பூராட நட்சத்திரம்னாவே போராட்டமான வாழ்க்கை அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. கிடையாது. பூராட நட்சத்திரம் அமையக்கூடிய தசைகள் உங்களுக்கு சிறப்பாக இருந்துச்சுனாக்கா அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். அதிலே ராகு மாதிரி கொடுக்கறது யாருமே கிடையாது. பப்ளிசிட்டினா அப்படி ஒரு பப்ளிசிட்டி பண்ணும். உலக லெவலில் தெரியற லெவலுக்கு பண்ணி விட்டுரும். எல்லாமே உங்களை பற்றி பேசக்கூடிய லெவலுக்கு பண்ணி விட்டுரும். அட்லீஸ்ட் ஒரு சின்ன இடத்துல இருக்கிறீங்க, உங்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்பெனியில் கூட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். பெரிய போஸ்டிங்கில் போய் உட்கார்ற அளவுக்கு அந்த ராகு கொடுத்துரும். அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பை தான் அந்த ராகு பகவான். அது இருக்கிற இடத்த அந்த அளவுக்கு பப்ளிசிட்டி பண்ணி பூஸ்ட் பண்ணி பெருசாக்கி விட்டுரும். ஆனால் கெடுக்கக்கூடிய கிரகமும் ராகு தான். நீங்கள் எந்த அளவுக்கு கெடுபலன் பண்ணுறீங்களோ அது பார்த்துட்டே இருக்கும், அந்த அளவுக்கு கெடுத்து விட்டுரும். இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணுறதும், கோர்ட்டு கேஸு, வழக்கு, ஜெயில் வாழ்க்கை இது மாதிரி கொடுக்குறதும் இந்த ராகு பகவான் தான். நல்லதும் செய்யும், கெடுதலும் செய்யும், உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு கெட்ட நேரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா, எந்த அளவுக்கு நீங்கள் எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகிறீங்க அப்படின்றத பொறுத்து. அந்த நேரத்துலையும் ஒரு சில கெடுதல் பண்ணுறது, ஒரு சில பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கறது, தேவையில்லாத வார்த்தைகள் மூலிமா பிரச்சனைகள் கொடுக்கறது, இது மாதிரியெல்லாம் ஒரு சில பேர் பண்ணிட்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நிறைய கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கும் ராகு. இப்போ கோச்சாரத்தில் வரும்போது சிறப்பாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். வேலை ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்குது. தொழில் ரீதியாக தொழில் மாற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். பாகிஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறது பூர்வீக சொத்துலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். உயில் சொத்து மூலிமா ஒரு லாபத்தை கொடுக்கும். சகோதர சகோதரிகள் அவங்க மூலிமா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், அப்பா மூலிமா பிரச்சனைகள் இருந்தால், இது எல்லாமே இந்த காலகட்டங்களை சால்வ் ஆகும். நல்ல ஒரு டைம். இத்தனைக்கும் கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான கிரக அமைப்புகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 51 வயசுக்கு மேலே 67 வயசு வரைக்கும் குருதசை. குருதசை சொல்லவே தேவையில்லை. ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இப்போ 7ஆம் இடத்துலேருந்து குரு பார்வை ராகுக்கு இருக்குது, உங்கள் ராசிக்கு இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் சோம்பேறியாக இருந்திருந்தா, சோம்பேறின்னு சொல்லக்கூடாது, கொஞ்சம் மந்த நிலையில் இருந்திருந்தால் நல்ல ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும். நீங்கள் வேலையிலே இருக்கிறீங்க, ஆனால் வந்து வேலையில் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. இது எல்லாமே தெளியக்கூடிய சூழ்நிலை. இப்போ நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். இது வரைக்கும் சொந்த பந்தங்களில் நிறைய நெருக்கடிகளை அனுபவிச்சிருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், மாமியார் மாமனார்லேருந்து சொந்த பந்தங்கள் எல்லாமே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நெருக்கடிகள், அவங்க மூலிமா நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருந்தா அந்த ப்ராப்ளங்கள்லாம் இப்போ சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு. ஏன் குரு தசை அந்த அளவுக்கு எடுக்குது அப்படின்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு வேற லக்னமாக, இந்த லக்னமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா லக்னத்துக்கு யோகத்தை தானே செய்யணும். சுகஸ்தானாதிபதி லக்னாதிபதி நல்லது தானே செய்யணும். இதே லக்னமாக இருந்தால் கூட 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்துச்சுனாக்கா நிறைய கஷ்டங்களை கொடுத்துரும். அது மாதிரி கஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய தசையில் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ 16 வருடங்களும் கஷ்டத்தை தான் அனுபவிச்சாகணும். இப்போ கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுகேது பயிற்சி நல்லா இருக்குது. அது மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்குது. திருமண வாழ்க்கையில் நிறைய பேர் இந்த வயசு காலகட்டத்திலையும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. பசங்களுக்குள்ள பாதிப்பு. உங்களுக்கு ஏழரை சனி இல்லை, அவங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி இல்லை சனி சம்மந்தப்பட்ட தசை ஏதாவது ஒன்று போச்சுனாக்கா, அவங்களுக்கு நடந்துச்சுனாக்கா இப்போ உங்கள் சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, இது மாதிரி அவயோகம் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய வீட்டில் நடக்கும். அதாவது சூனியை வச்ச மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு பில்லி சூனி ஏவல் ஏதோ செய்வனை வச்ச மாதிரியே இருக்கும். அதாவது அவயோகத்தில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா, யோகத்தில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா நீங்கள் சொல்லவே தேவையில்ல, அந்தளவுக்கு பிஸியாக இருப்பீங்க. வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே. நான் வீடியோ பார்க்கறதுக்கு கூட ஒருத்தர் இந்த ராசி பலன் பார்க்கறதுக்கு கூட டைம் இருக்காது. அந்த அளவுக்கு நல்லாவே இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் இந்த குரு தசையானது. இப்போ கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா ஓரளவுக்கு இப்போ நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்கலாம். வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக பசங்களுக்கு வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டுறது, வீடு கட்டி குறையா இருக்கிறது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை. ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருப்பீங்க. இதற்கு முன்னாடி வந்து 4ஆம் இடத்துல ராகு இருந்தார். ஒரு ப்ராப்பர்ட்டி எதுவுமே வச்சுருப்பீங்க, அடமானம் வச்சுருப்பீங்க. இப்போ வந்து நகை எடுத்துமே அடமானம் வச்சுருப்பீங்க. இப்போ அந்த நகையை அந்த ப்ராப்பர்ட்டி வீடு வந்து சேரக்கூடிய அமைப்பு இந்த குரு தசையில் கொடுக்கும். குரு பகவான் 6ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டுச்சுன்னு வச்சிங்களேன், ஒன்று நோயை கொடுக்கும், கடனை கொடுக்கும். 8ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டுச்சுனாக்கா அந்த தசையே சரி இருக்காது.
12ல இருந்தால் கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு விட்டுரும், பெருசாக ஒன்றும் கெடுபலன்கள் இல்லை, நல்ல பலன்களும் இல்லை. அது மாதிரி கெடுபலன் செய்யக்கூடிய நட்சத்திரம் ஏறி தசை பண்ணாலோ இந்த குரு பகவான் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்காது. 67 வயசுல இருந்து 85 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் அர்த்தாஷ்டம சனி, 3ஆம் இடத்துல ராகு, பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான், குரு பார்வை. சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய மன அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். மனசு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வெளியே வரலாம். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய கடன் பட்டிருப்பீங்க, மனசார்ந்த பிரச்சனைகள், தொழில் ரீதியாக நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இது எந்த அளவுக்கு அப்படின்னாக்கா சனி பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா இருப்பை பொறுத்து, தசை நடத்தக்கூடிய இடத்தை பொறுத்து, அவயோகத்திலேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சமான நெருக்கடி கிடையாது. சனி தசை பாடாப்படுத்திருக்கு. குரு தசையில் நான் நல்லா இருந்தேன், ஆனால் சனி தசை வந்த பிறகு தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் டல்லாயிட்டே வருது. அது மாதிரியான சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களை கொடுத்துருக்கும். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா கோச்சார ரீதியாக 20% தான் நமக்கு இது நல்லா இருக்குது. இப்போ குரு பார்வை நல்லா இருக்குது, இப்போ சனி இருக்கிற இடம் நல்லா இருக்குது, ராகு நல்லா இருக்குது, கேது நல்லா இருக்குது, இது எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டா கூட இந்த சனி பகவான் தசை அப்படிங்கிறது அது என்ன பண்ணும் அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து கஷ்டத்தை கொடுத்துட்டு தான் இருக்கும். கொஞ்சம் மனசு தேத்திக்கிறது நல்லது, இருக்கிற இடத்த பொறுத்து. இருந்தாலும் உங்களுடைய சுய முயற்சி, இப்போ 3ஆம் இடத்துல ராகு அப்படின்னாக்கா முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பார்வை இப்போ சிறப்பாக இருக்கும். ஓரளவுக்கு இந்த கடன் பிரச்சனை தீர்றது, உடல் உபாதைகள், இது மாதிரி மருத்துவ செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு வரும். இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் 86 வயசுலேருந்து 17 வருடங்கள் புதன் தசை. புதன் 7ஆம் அதிபதி, 10 குடைவர். இது புதன் தசையில் கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய டைம். இந்த தசை பின்னாடி வர்றது அப்படின்றதுனால பரவாயில்ல. இப்போ ஓய்வில் இருப்பீங்க. இந்த ஓய்வில் இருக்கக்கூடிய காலத்தில் பெருசாக கெடுபலன்கள் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட அந்த புதன் தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்லது பண்ணாது. 7ஆம் இடம் அப்படிங்கிறது புதனோட வீடு. அந்த இடத்துல இருந்து குரு பார்வை இருக்கிறதுனால இப்போ புதன் தசையில் நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க இல்லையா, அந்த கஷ்டங்கள் இருக்காது. புதன் தசையில் நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க இல்லையா, அந்த கஷ்டங்கள் ரீதியாக ஓரளவுக்கு ரிலீஃப் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னாக்கா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக ராகு கேது பயிற்சிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நன்றி.